வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே 15 நாளைக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டோம். அண்ணாமலை பாரதிய ஜனதாவில் தொடர மாட்டார், அவர் அதிருப்தியில் இருக்காரு. ஏன்னா அவரை பேரைக்கு கூட்டிகிட்டு வந்த நேரம் வேற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு வந்தாங்க. அவரை எஸ்பி ராஜினாமா பண்ணுங்க, நீங்கள் அவ்வளோ இந்துத்துவவாதியாக இருக்கிய, அப்படி இப்படின்னு சொல்லி, திறமையான ஆளாக இருக்கிய, பேச்சு திறமை இருக்குது, உங்கள்கிட்ட நேர்மை இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி என்னமோ மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடை நக்கிர மாடை கெடுத்துச்சுங்கிற கதையா இவங்க நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த மனுஷனை போய் கர்நாடகத்தில் போய் பாரதிய ஜனதாக்காரங்க போய் குழப்பி, நீ வாப்பா அரசியலுக்கு வாப்பா, இதெல்லாம் வேணாம்ப்பா, எஸ்பி அது மயிராது, அல்லது ராஜினாமா பண்ணிட்டு வாயா, அரசியலுக்கு வாயா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஈஸ்வரப்பா மூலமாக கொண்டாந்து அமித்ஷாவை சந்திக்க விட்டு அமித்ஷாவை பேச்சை கேட்டு ராஜினாமா பண்ணி அவர் இப்போ 2 தேர்தலை பார்த்துட்டாரு அண்ணாமலையும். அப்போ பார்த்தாரு, காலப்போக்குல சொன்னது ஒன்று மாதிரியா இருக்கு, இங்கே நடைமுறையில வேற மாதிரி இருக்கு. சாமியார் பேர் கூட வாழ்க்கையா தானே, இங்கே ஒன்றா இருக்கும், இங்கே ஒன்றா இருக்கும். ஏன்னா சாமியாரா போனது நல்லதுன்னு சொன்னா அந்த மதத்துல அவங்களுக்குள்ள வெட்டு குத்திட்டு கிடப்பாங்க சாமியார் ஊராமே. அந்த மாதிரி அந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் பாரதிய ஜனதாக்காரங்க. அது மாதிரி அவர் சொன்னது ஒன்றா இருந்துச்சு, செய்யறது ஒன்றா இருந்துச்சு. இருந்தாலும் மனசுல அனைத்தையும் பேசாம வெளிப்புறமாகவே வார்த்தையிலையும் செயல்பாடுலையும் காட்டிக்கிட்டே வந்தாரு அண்ணாமலை. காலப்போக்குல இவருக்கு விரக்தி ஆயிருச்சு, இது வேலைக்கு ஆகாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை திருப்திப்படுத்துங்கிறதுக்காக நயினார் நாகேந்திரனை போடுறாங்க, இவரை தூக்குறாங்க. அப்புறம் இன்னொருத்தரை திருப்திப்படுத்துறங்கிறதுக்காக அண்ணாமலையை கட்சியை விட்டு தூக்குறதா நான் கேட்கிறேன். ஒருத்தரையா திருப்திப்படுத்துறது ஒரு கட்சியினுடைய வேலை இல்லப்பா, அதை தெரிஞ்சுக்குங்க. உங்க ரூட்ல நீங்க போய்கிட்டே இருங்க, வந்தா வரேன் வரேன் நான் போறேன். அண்ணாமலையை வச்சுட்டே இந்த தேர்தலில் போன சட்டசபை தேர்தலில் 11% ஓட்டு வாங்குச்சு பாரதிய ஜனதா. அதுக்கு முன்னாடி உங்களோட ஓட்டு என்ன? அதுக்கு முன்னாடி உங்க ஓட்டு 11% ஓட்டா பாரதிய ஜனதாவுக்கு எவன் தாவிக்கிட்டு இருக்கான்? 11% உங்க ஓட்டெல்லாம் கிடையாது. உங்க ஓட்டுங்கிறது 3% 2% தான் பாரதிய ஜனதா ஓட்டுங்கிறது. 11% ஆக்குனாப்புல. காரணம் என்ன? பேச்சு, செயல்பாடு, அதுன்னு சொல்லி துடிப்பான ஒரு செயல்பாடு இப்படிங்கிறதெல்லாம் அவர் கொண்டு வந்தார். ஆனா இதெல்லாம் அவங்கள தூக்கி விட்டுட்டு அண்ணாமலையை தூக்கி விட்டுற வேண்டியதேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை தூக்கி ஓரம் கட்டிட்டு நயினார் நாகேந்திரனை போட்டாங்க. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே 2021 திமுக ஜெயிச்ச உடனே திமுகவோட பேரம் பேசினவர். யாரு? நான் திமுகவோட வந்துடுறேன், எனக்கு மந்திரி பதவி கொடுங்க அப்படின்னு பேசினவர். உடனே பேசினவன அமித்ஷா பகை வரும்னு சொல்லிட்டு திமுக காரன் வேணாம்ட்டேன் நயினார் நாகேந்திரன். இல்லைன்னா நேரம் பாரதிய ஜனதாவுக்கு அவர் தலைவர் ஏது, அவர் நேரம் போய் சேர்ந்திருப்பார் திமுகவில். நினைச்சுக்கிட்டீங்களா? ஆறு செந்தில் பாலாஜி மாதிரி அவர் ஒரு துறையை வாங்கிட்டு விளையாட்டு போய்கிட்டே இருப்பார் ராஜா போல. ஆனா அமித்ஷாவுக்கு பயந்துக்கிட்டு திமுக காரங்க வேணாம், இது நம்ம மத்திய சர்க்காரனும் மோத வேணாம், நம்ம அனுசரணையாத்தே இருக்கணும் அப்படிங்கிறக்கா அவர் சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த நிலையில வர்ற சட்டசபை சந்திக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நேரா கூப்பிட்டாங்க, டெல்லி கூப்பிட்டாங்க. எச் ராசால இருந்து பொன் ராதாகிருஷ்ணன் இருந்து வானதி சீனிவாசன்ல இருந்து ஒரு 10-20 பேரை அகாவரியை பூரா கூப்பிட்டாங்க. டெல்லியில அமித்ஷா பேசினாராம். பேசின உடனே அண்ணாமலையை பத்தி அடுக்கடுக்கா புகார் தெரிவிச்சிருக்காங்க. நீ தனி மனித துதி பாடக்கூடாதுங்கிறீங்க, ஆனா அண்ணாமலைக்கு அதிகமாக வாழ்வுரி விட்டுப்புட்டிய, இப்ப அண்ணாமலை தனியா கோச்சுக்கிட்டு திர்றாரு, இந்த செயல்பாடு எங்களுக்கும் பிடிக்கல, நீங்க வளர்த்து விட்ட அண்ணாமலையே நமக்கும் பிடிக்கல, இவர் நீடிக்க மாட்டார் வரைக்கும் கட்சியில அப்படிங்கிற மாதிரி அமித்ஷாட்ட சொல்லிவிட்டாங்க. அவர் அமித்ஷா சரி பாத்துக்குருவோம் அப்படின்னு சொல்லாம இங்க வர்ற வட்டம் பூரா அமித்ஷா எச்சரிக்கிறது யார்? அண்ணாமலையவே.
நிர்மலா சீதாராமன் எச்சரிக்கிறது. உங்க எச்சரிக்கை குப்பையில ஓடுது. ஆட்டை எச்சரிக்கை வர்றீங்க, தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன இருக்கு? நீங்க என்ன எச்சரிக்கை வர்றீங்க? அவர் வளர்றாரு, செயல்படுறாரு, நேர்மையா பேசுறாரு, வைக்கிறாரு. அவர் காய்ச்சி ஆள் வச்சிடுறேன், வைக்கிறேன். இப்ப அண்ணாமலை நீங்க தூக்கிட்டீங்க. இப்ப வேற ஒரு இளைஞரை தூக்கு சேர்க்க சொல்லி பார்க்கலாம். நயினா நாகேந்திரன் இருந்தாலும் சரி, இது அமித்ஷாவா இருந்தாலும் சரி, நிர்மலா சீதாராமன் இருந்தா ஒரு ஆளு, நான் சொல்றது தமிழ்நாட்டுல 11 கோடி பேர் இருக்கேன், ஒரு ஆளு நயினார் நாகேந்திரனை வச்சு கட்சியில சேர்ந்தே அப்படின்னு சொன்னா நான் ஒத்த பக்கம் மீசை எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிறேனப்பா, நான் எடுத்துக்கிட்டே தர்றேன். முடியுமா உங்களால? முடியாது உங்களை. அவங்க இந்த தெம்பெல்லாம் உங்கள்கிட்ட கிடையாது. ஏன்னா ரெட்டை ஆட்டம் ஆடுறவங்க நீங்க எல்லாம். அண்ணாமலை போற போக்குத்தேன் சரி. நான் ஆரம்பத்திலே 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்னேன், அண்ணாமலை வேணாம், நீ சாமியார் கூட்டம், வந்த மாடை கட்ட மாட்டேன், போன மாடை தேட மாட்டேன், இது லாயக்கு படாது, குடும்பத்துக்கு உண்டான கட்சி அது இது கிடையாது. அவன் பாட்டுக்கு அவன் நீங்கிட்டு பேசிக்கிட்டு இருப்ப, அவன் பாட்டுக்கு காலை வாரிக்கிட்டு இருப்பாங்க பாரதிய ஜனதாக்காரங்க. அந்த கோஷ்டி பயங்கரமான கோஷ்டி அவங்க. இது பூரா வேஷம் தான் சாமியார் வேஷம். ஆனா இங்க அடிவுடி சண்டை, குடும்பி சண்டை, வெட்டு குத்துன்னு நடக்கும் அந்த பாரதிய ஜனதாக்குள்ள மட்டும். அதனால இதுக்குள்ள போய் மாட்டாதியா, நீ தனி கட்சி ஆரம்பியான்னு நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். 6 மாதத்துக்கு முன்னாடி என் வீடியோ எடுத்து பாருங்க. தொகுதி தொகுதியா கருத்து கணிப்பு கணிக்கும் போது அண்ணாமலையை பத்தின செய்திகளை நான் அப்படியே பதிவேற்றம் செஞ்சேன். இந்த வந்துருச்சா, வீங்கிருச்சா அண்ணாமலை என்னாச்சு? அதுக்கு வர்றையும் பூரா அண்ணாமலை வயிறுது மறைமுகமா. நேற்று அந்த கருத்து கணிப்பு கூட்டத்துக்கு அண்ணாமலை போக மாட்டேன்ட்டார். உங்க கருத்து கணிப்பு கூட்டத்தை போய் குப்பையில ஓடிய பேசுறது ஒன்னா இருக்கு, செயலா ஒன்னா இருக்கு. நானு எனக்கு அரசியல் தெரிஞ்ச வரைக்கும் மத்திய அமைச்சர் பதவி இதை ராஜினா பண்ணுங்க, தலைவர் பதவி ராஜினா பண்ணுங்க, உங்க மத்திய அமைச்சர் பதவி வாங்கிக்கங்க. மகாராஷ்டிரா எப்படி திருநாவுக்கரசுக்கு எப்படி மத்திய பிரதேசத்துல எம்பி கொடுத்தோமோ அது மாதிரி மத்திய பிரதேசத்துல ஒரு எம்பியை கொடுத்து நீங்க மந்திரியா வாங்கிட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருங்கன்னு சொன்னார் அமித்ஷா. ஆனா அண்ணாமலை கேட்க மாட்டேன்ட்டார், எனக்கு மந்திரி பதவியே வேணாம். சரி எம்பியாவது அதுவும் வேணாம், தேசிய தலைவர் ஏதாவது எது வேணாம். என்ன என்ன சொல்லி கூட்டிட்டு வந்தீங்க? மாநிலத்தை பிடிக்கணும் பாரதிய ஜனதா, அந்த மாநில செயல்பாடை நான் உருவாக்குறேன், அவ்வளவு. இதை மட்டும் என்கிட்ட விட்டுருங்க, எந்த பதவியுமே எனக்கு வேணாம். ஆக மொத்தத்துல அன்புமணி 10 வருஷமா காத்துட்டு கிடக்காரு பாரதிய ஜனதா ஆபீஸ், எனக்கு மந்திரி கொடு, மந்திரி கொடு, மந்திரி கொடு. அவங்க கொடுக்க மாட்டேன்னு இருக்காங்க. ஆனா அண்ணாமலை தேடி நீ மந்திரியா இருப்பா, பெரிய கேபினெட் மந்திரியா இருப்பா, ராஜாங்க மந்திரி வேணாப்பா, கேபினெட் மந்திரியாவே இருப்பா அப்படின்னு சொல்லி தவம் கிடக்குறாங்க. எனக்கு எந்த மந்திரியும் வேணாம், எனக்கு எந்த பதவி மேலுமே ஆசை இல்லை, நான் தலைவராக இருக்கேன், தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா ஆட்சியை கொண்டு வரணும், இதுதான். இதுக்கு நீங்க சம்மதம் ஏன் முன்னாடி சொன்னீங்க, ஏன் இப்ப சம்மதம் தெரிவிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்க எனக்கு அது காரணம் கோஷ்டி சண்டைதே. அண்ணாமலை மேல செயல்பாடு கிடையாது. இங்க உள்ள கோஷ்டி சண்டை, குடும்பி சண்டை. பாரதிய ஜனதாவிலாம் இளைஞர் போனீங்கன்னா அதோடு நீ சாக வேண்டியது. ஏற்கனவே சும்மா அந்த உலமா கிடக்காங்க. பாரதிய ஜனதாவில இருக்க தொண்டை முறை முன்னேறி இருக்கேன், போய் பாரு, பழைய தொண்டைகிட்ட கேளு, அது சரியில்லை இது சரியில்லை அப்படி இப்படின்னு போட்டு புலம்பி எடுத்து போடுவேன். ஆக மொத்தத்துல கோஷ்டி இருந்தாலே அந்த கட்சி வழங்காது. இங்கே 10 கோஷ்டி, 20 கோஷ்டி, 30 கோஷ்டி கிடைக்கும் பாரதிய ஜனதாவில். எல்லா கோஷ்டி எல்லா கட்சியிலும் இருக்கலாம். ஆனா பாரதிய ஜனதாவில் மாறி கோஷ்டி எங்கேயுமே இருக்கவே முடியாது. காங்கிரஸை 100 மடங்கு தாண்டினவங்க பாரதிய ஜனதாக்காரங்க. சண்டை சித்திரம். இந்த நிலையில துணை குடியரசுத் தலைவர் பதவி ஏற்றுக்கிறது நாளைக்கு. ஆனா இப்ப அவருக்கு அழைப்பு விட்டுருக்காங்க, அவர் போக மாட்டேங்கிட்டார். எனக்கு வேணாம், குடியரசுத் தலைவர் வேணாம், அமைச்சர் வேணாம், எம்பி வேணாம், என்னை என்ன காரணத்துக்காக முதல் தூக்கணும், அதுக்கு முதல் பதில் சொல்லும் போது அதுக்கு முதல் விளக்கா அப்படின்ட்டு கேட்டார் நேரடியா. எனக்கு முதல் என்னை அமைச்சு என்னை தூக்குனில்ல தலைவர் பதவியிலிருந்து, என்னை தாண்டி தலைவரா பதவி ஒரு ஆளை போட்டியா? அதுவும் இல்லை. ஆகாவரி நயினார் நாகேந்திரனை கூட்டி போட்டிருக்க. அப்ப என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? உங்களுக்கு திட்டம் வேற இருக்கு. இதே லேட்டு டூ லேட்டு. பாரதிய ஜனதா நம்ம கையில தாங்கிட்டு இருக்க வேண்டிய நம்ம வேலை இல்லை. அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிங்க, தனி கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்கு வலுவான எதிர்காலம் இருக்கு, அதை பாத்துக்கங்க. நீங்களா விட்டுருங்க. பாரதிய ஜனதாக்கு அது அழியுது, தொலையுது, நமக்கு தேவையில்லை. உங்களுக்கு சொன்னபடி அது நடக்கலை, இல்லை நடக்க மாட்டாங்க. இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே நடத்த மாட்டாங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஆள் பிடிப்பாங்க பாரதிய ஜனதாக்காரங்க. அமித்ஷாவும் நரேந்திர மோடி சொல்லவே வேணாம், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆள் பிடிப்பாங்க. ஒரு மணி நேரத்துக்கு தாலி கட்டுவாங்க, அடுத்த நிமிஷத்துக்கு டைவர்ஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு நம்ம தேவையா? நம்ம நிரந்தரமா ஆள் நம்ம நினைக்கிறோம். நம்ம நிரந்தரமான ஆள் தேவையில்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. இது ஓடி அடையுமா? ரெண்டுக்கு ஏழாம் பொருத்தம். ஏழாம் பொருத்தத்துல இருந்து குடும்பம் நடத்த முடியுமா? நடத்த முடியாது. ஆக மொத்தத்துல இன்னைக்கு கூப்பிட்டு விட்டதுக்கு அவரு போக மாட்டேன்ட்டாரு. இனிமே கூப்பிடவும் மாட்டாங்க அண்ணாமலை. ஏன்னா அவருடைய பிளான் அவருக்கு தெரிஞ்சு வச்சு அவரே நீ விலக போறாரு, தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், 6 மாதத்துக்கு முன்னாடி சொன்னேன், 20 நாளைக்கு முன்னாடியும் சொன்னேன். இப்பவும் அந்த இடத்துக்கு வந்துகிட்டே இருக்காரு. இதுக்கு இடையில பாரதிய ஜனதா விட்டு அண்ணாமலை நீங்களா நீக்கிறீங்களா இல்ல அவரா விலகிடுவார், அவ்வளவுதான். உங்க கட்சியில எவன் இங்க தாவிக்கிட்டு இருக்கான் பாரதிய ஜனதாவுக்கு? ஏன் கையை கட்டி நிற்கிறேன் உங்க கட்சியில? நான் விஜய் பக்கம் பாதி பேர் ஓடுறேன், ஒவ்வொரு கட்சிக்கு பாதி பேர் ஓடுறேன். அவங்க கட்சிக்கு போகும்போது உங்களெல்லாம் யாரு இங்க தமிழ்நாட்டுல யாரு என்ன தெரியும்? அதனால இது தேவையில்லாத வேலை அண்ணாமலைக்கு. ஒருத்தனை தூக்கி தாங்கி குண்டியை பிடிச்சி தாங்கிட்டு இருக்க வேலை இல்லை. அண்ணாமலை பாரதிய ஜனதா விட்டு உடனே ராஜினாமா பண்ணி வெளியே வந்து புது கட்சி தொடங்கியா, விஜயதசமி வருது, விஜயதசமிக்கு ஒரு கட்சி தொடங்கியா முதல்ல. இதை எதுக்கியா வெட்டியில போட்டுக்கிட்டு இவங்களோட சாக போறவங்களோட போய்கிட்டே இழுத்துட்டு கிடக்க. எச் ராஜாவுக்கெல்லாம் வயசு என்ன ஆச்சு? வயசு 80 ஆச்சியா? ஒருத்தனை இவங்களோட போய்கிட்டு உனக்கு வயசு சின்ன வயசு, 40 வயசு, 42 வயசு, இவங்களோட போய்கிட்டு என்னையா உனக்கு என்னையா பேச்சு வேண்டிய கிடக்கு? இவங்களால முடியாதியா? உன்னால முடியுமியா? கட்சி தொடங்கியா, தனியார் கட்சி தொடங்கி தனியார் கூட்டணி போடியா, உனக்கு ஒரு 20-30 எம்எல்ஏ கிடைக்குமியா, 20 எம்எல்ஏ வாங்கலாமியா? அது எத்தனை எம்எல்ஏ ஜெயிக்குதோ தோக்குதோ அது வேற விஷயம். நீங்க ஒரு தனியா ஒரு கட்சியா ஃபார்ம் பண்ணணும். பாரதிய ஜனதாவை நம்ப வேணாம், பாரதிய ஜனதா விட்டு வெளிங்க. நான் அப்பவும் சொன்னது இப்பவும் சொன்னது எப்பவும் சொல்றேன், பாரதிய ஜனதா தமிழ்நாடு அரசியலுக்கு வழங்காது, லாயக்குப்படாது. அதை பாத்துங்க.